யாழ்ப்பாணத்தில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் மிக விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக இலங்கை கடல் தொழில் அமைச்சர் ramalingam chandrasekar தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் இன்று ஜனாதிபதி anura kumara dissanayake கலந்து கொண்ட உள்ளூராட்சி மன்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் ஆட்கடத்தல் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய அரசியல்வாதிகள் அச்சமடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவரையும் பழிவாங்கும் எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. ஆனால் பொதுமக்களின் சொத்துக்களை திருடி மோசடி செய்திருந்தால் அவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தும் கடப்பாடு எங்களுடையது. அதை நாங்கள் செய்கின்றோம். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதனை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
இணைந்த ஊடகவியலாளர் சகோதரர்கள் கேட்டாங்க என்கிட்ட, ஏண்டா உங்களுக்கு கிடைத்தது 27,000 வாக்குகள், இதை எப்படி நீங்க அடுத்த பொது தேர்தலில் சாத்தியமாக்க போறோம்? நான் அன்றைக்கு சொன்னோம், எங்களுக்கு கிடைத்தது 27,000 வாக்குகள் தான். ஆனால் வாக்கு வீத இலங்கையில தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கு வீத அதிகரிப்பை சதவிகிதத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தை முதலாவது ஸ்தானத்தில் இருக்கின்றார். வாக்கு வீத அதிகரிப்பில் யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எங்களை முதலாம் நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டேன். அதனால் பொது தேர்தலிலே யாரும் எதிர்பார்க்காத பாரிய மாற்றத்தை செய்து காட்டுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்று நான். அதன் அடிப்படையில் அன்பர்களே, 2024 நவம்பர் மாதம் நடைபெற்ற பொது தேர்தலிலே இலங்கை வரலாற்றை மாற்றியமைத்தார்கள் யாழ் மாவட்ட மக்கள். வரலாற்று ரீதியான மாற்றத்தை செய்து எங்களுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கில் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், திருகோணமலையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நுவரெலியா முழுவதும் தேசிய மக்கள் சக்தி வசம், கொழும்பு நகரம், கொழும்பு மத்தி எல்லாமே தேசிய மக்கள் சக்தியினுடைய வசமாக மாறியது. அந்த வகையில் இலங்கையில் இருக்கின்ற மக்கள் அவ்வாறான ஒரு மாற்றத்தை நோக்கி ஏன் சென்றார்கள்? வேறு எதுவும் அல்ல, கடந்த 76 வருடங்களாக எங்களது சுகுத்தோழர் சொன்னது போன்று 76 வருட சாபக்கேட்டிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு யாரும் வரமாட்டார்கள்.
74 வருட சாபக்கேட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு விமோசனத்தை தேடித்தர யாரும் வரமாட்டார்களா என்று மக்கள் ஏக்கத்துடன் இருந்தார்கள். அந்த 76 வருடங்களாக இந்த நாட்டில் லஞ்ச, ஊழல், மோசடி மலிந்த தேசமாக மாற்றப்பட்டது. மறுபுறத்தில் முழு நாடையும் பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி கடன் வாங்கி பிறக்கின்ற குழந்தை மாத்திரமல்ல, கருப்பையில் வளர்கின்ற குழந்தையும் கூட இன்றைக்கு 15 லட்சம் ரூபாய் கடன்காரனாக மாற்றப்பட்ட நாடு, பொருளாதார ரீதியாக முற்றாக உடைத்து விழுந்த நாடு. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி இலங்கை என்பது வங்குரோத்து அடைந்த நாடென உத்தியோகபூர்வமாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அறிவிக்கப்பட்ட இந்த நாடு, அவ்வாறான ஒரு நாடுதான் எங்களிடம் கிடைத்தது. அவ்வாறான ஒரு நாடு எங்களிடம் கிடைத்ததன் பிறகு இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் 76 வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கியவர்களுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் இந்த ராஜபக்சாக்களா, ரணில் விக்ரமசிங்காக்களா, இவர்களெல்லாம் செய்கின்ற அநீதிக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஓ நீங்கள் வந்து என்னத்தை செய்து விட்டீர்கள், விலைவாசியை குறைத்தீர்களா, அரிசி விலை அதிகரித்து விட்டது, உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது, இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மறுபடியும் மறுபடியும் இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் ஒரு சிங்கள கட்சி தானே. நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன். நான் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு 12 வருடங்களாகிறது. அந்த 12 வருடங்களுக்கு முன்னர் இருந்த யாழ்ப்பாணம் அல்ல இன்றைக்கு, யாழ்ப்பாணத்து மக்கள் அல்ல இன்றைக்கு. அன்றைக்கு நான் வருகின்ற போது எங்களை வரவேற்பதற்கு ஆட்கள் கிடையாது, எங்களுக்கு அலுவலகங்களை பெற்றுக் கொடுக்க கூட யாரும் இல்லாத ஒரு சூழல். ஆனால் இன்று முழு யாழ் மாவட்டத்திலும் 17 சபைகளுக்கும் வேட்பாளர்கள் இதே யாழ் மண்ணில் இருந்து யாழ் மண்ணினுடைய வாசனை புரிந்த தெரிந்த இதே தோழர்கள் தோழிகள் இன்றைக்கு வேட்பாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அதனால் அன்பர்களே, இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணம் என்பது அந்த வகையான மாற்றங்களை அடைந்திருப்பதன் காரணமாகவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் 17 சபைகளுக்கும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து ஒரு வேட்பு மனு கூட நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு கட்சி வேறு யாரும் அல்ல, அது உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாகும். அப்ப அவ்வாறான ஒரு நிலைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வளர்கின்ற போது இங்கு இருக்கின்றவர்கள் மறுபடியும் மறுபடியும் இன்றைக்கு எங்களை பார்த்து இனவாதிகள் இனவாதிகள் என்று கூறுகின்றார். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 2015ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்காவுடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள். இந்த ரணில் விக்ரமசிங்கா என்பவர் யார் என்பது இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புதிதாக சொல்ல தேவையில்லை. 1981ஆம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து 94,000 புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி, அதை பார்த்து ரசித்த, வேலை முடிந்து விட்டதா என்று கேட்டு ருசித்த பாவித்தனமான ரணில் விக்ரமசிங்காவோடு இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிங்களவனா தமிழனா என்கின்ற தெரியவில்லை. கடந்த காலங்களில் ராஜபக்சாக்களோடு ராஜபக்சாக்களை பற்றி புதிதாக சொல்ல தேவை. இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒவ்வொருவராக இன்றைக்கு அந்த ராஜபக்சா பரம்பரையை சேர்ந்த ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எதிர்வரும் நாட்களில் உங்கள் ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ராஜபக்சாக்கள் உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் மெகஸ்டின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற மாகாணம் வடமேல் மாகாணம், மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார். அவருடைய அண்ணியாரும் சேர்ந்து கம்பி எண்ணுகின்றார். ஊவா மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார். சுகாதார அமைச்சர் கேலியர் ரபுப்பெல்ல மக்களுடைய இறக்குமதி செய்யப்படுகின்ற மருந்திலும் கொள்ளை அடித்தவர், கொள்ளை அடித்து இன்றைக்கு அது நிரூபணமாகி இன்றைக்கு அவரும் கம்பி எண்ணுகிறார்.
அந்த வகையில் அன்பர்களே, எதிர்வரும் நாட்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பலர் அந்த பட்டியலோடு சேர போகின்றார்கள். இவைகளை பார்த்தவுடன் சொல்கிறான், இதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழிவாங்குகின்றது என்று கூறுகிறார். எங்களுக்கு யாரோடு பகை கிடையாது, யாரையும் பழி வாங்குகின்ற எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. ஆனால் எங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களை திருடி இருப்பார்களாக இருந்தால், அவர்களை மோசடி செய்திருப்பார்களாக இருந்தால், அந்த மோசடிக்காரர்களை கண்டு பிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு. அதை நாங்கள் செய்கின்றோம். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும். அந்த வகையில் இன்றைக்கு நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு நகருகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், எங்க நீங்க எல்லாருமே தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா தேடி பிடிச்சு கொண்டு வாரீர்கள், எங்கட ஊர்லையும் இருக்கிறார்களே திருடர்கள் இருக்கின்றார்கள், மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள், ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய காணியை பறித்துக் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திருடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று கேட்கின்றார். வெகு கூடிய சீக்கிரம், வெகு கூடிய சீக்கிரத்தில், ஏண்டா இந்த நாட்கள்ல ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றன. நடுக்கம் மாத்திரமல்ல, வயிறெல்லாம் குளறி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. எந்த நேரத்தில் தான் கைது செய்யப்படுவோனோ இல்லையோ என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது, மக்களோடு விளையாண்ட நீங்கள், மக்களுடைய நிம்மதியை சீர்குலைத்த நீங்கள், கடந்த கால ஊடகவியலாளர்களுடைய குடும்பங்களை நடுங்க செய்த நீங்கள், நீங்கள் நடுங்குவது நியாயமானது, நீங்கள் அச்சமடைவது நியாயமானது. அந்த வகையில் எதிர்காலத்தில் உங்களுக்கான தண்டனை தேடி வரப்போகிறது என்பதை மாத்திரம் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இவைகள் இவ்வாறு இருக்கின்ற போது நாங்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம். இப்பொழுது கடந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகமான நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்திருப்பது
ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவை நனவாக்கிடவே ஒருவர்
யாழ் மாவட்டத்திற்காக.
ஆம், எல்லோரும் அமருங்கள். ஆம், சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தையர்களே, நான் கூறிக்கொண்டு வந்ததில் விசேடமாக அதற்கு மேலதிகமான விடயங்களை இனிமேல் நீங்கள் அனுர தோழர்களிடமிருந்து கேட்டுக்கொள்ளலாம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.